முதலமைச்சர் பெரிய பயத்துல இருக்காரு இன்னைக்கு. எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சி பார்த்து ஒரு பயத்திலே தான் இருப்பாரு. நாளை பிரதமர் வராரு, இன்னும் பயம் அதிகரித்து கொண்டே போகுது. ஆவணா ஒரு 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 இஸ்லாமிய சகோதரர்களை சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு தவறான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்றீங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் பூரா ஆட்களுமே இன்னைக்கு பாரதிய ஜனதா பட்சம் வராங்க, எங்க வசம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு இயக்கம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி, அது தெரியப்பட தொடங்கிடுச்சு. அப்படியே சுயமரியாதை பேசக்கூடியவங்க, ஆண்களுக்கு பெண்களுக்கு சம உரிமை பேசின இந்த ஈன கூட்டம் இன்னைக்கு ஒரு பெண்ணை, அதுவும் ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரிய இப்படி துன்புறுத்தி இருக்கிறாங்க. இது எவ்வளவு ஒரு வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். நாட்டுல மக்களுக்கு இவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதற்கே நாங்க மைக்க பிடிச்சி கத்திட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டு வீரர்களிடையே நடக்கக்கூடிய விஷயம் அது. அது ஒரு வீர விளையாட்டு. அதுல வெற்றி பெறுவர்கள் கூப்பிட்டு நீங்க கொடுக்க வேண்டிய பரிசை கொடுத்து அனுப்பாம அதுல என்ன அரசியல் உங்களுக்கு? மக்கள் கிட்ட அரசியல் பண்றீங்க. தினந்தோறும் என்னத்தையாவது ஒரு பொய் அறிக்கையை விட்டு திரியுறீங்க. முரசொலியில விட வேண்டிய அறிக்கையில இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அறிக்கை விடுது. முரசொலி பத்திரிகை எது, தமிழ்நாடு அரசுக்கு பத்திரிகை எது நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையா திமுக இன்னைக்கு மாத்திருச்சு. மூர்த்திக்கு என்ன பிரச்சனை? அமைச்சர் மூர்த்தி அண்ணனுக்கு என்ன பிரச்சனை? ஒருத்தர் வெற்றி பெறாரு, உங்க ஆளுன்றதுக்காக இன்னொருத்தர் நீங்க வெற்றி பெற வைப்பீங்களா? என்ன கதை இது? அவர் ஓப்பனாக சொல்றாரு, மூர்த்தி அண்ணன் செய்த சரிதான் நான் வெற்றி வாய்ப்பை இழந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பாரத பிரதமர் மனித குலசாமி மாண்புமிகு மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வர இருக்காங்க. திட்டம் தொடங்க தான் வராங்க. ஆனா உண்மையாலே சொல்ல போனா திட்டம் என்கிற பெயர்ல மக்களை சந்திக்கணும், குறிப்பா தமிழக மக்கள் மேல அளவற்ற அன்பையும் காதலை வைத்திருக்கிறாரு மாண்புமிகு மோடிஜி. என்ன நிகழ்வுனாலும் தமிழகத்திற்கு ஓடோடி வரக்கூடிய ஒரு மாண்புக்குரியவர் நமது பிரதமர். இப்ப கூட சமீபத்துல பொங்கல் முடிஞ்சது. நம்மளுடைய பாரம்பரியத்தை எந்த அளவு அவர் போற்றாருன்றதை பாத்தீங்கன்னா, டெல்லியில இருக்கக்கூடிய நமது மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அண்ணன் வீட்டுல பொங்கல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய சொல்லி அதில் வந்து கலந்து கொண்டு தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை மாண்புமிகு பிரதமர் தராரு. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழக மக்களுக்கு உள்ளபடி ரொம்ப சந்தோஷம். ஒரு மாண்புக்குரியவர், ஒரு உலகமே அவரை போற்றக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமராக இருந்தாலும் நமது தமிழக பாரம்பரியத்தை இந்த அளவு போற்றி புகழ்றாரே. அவர் பேசும்போது ஒவ்வொரு பேச்சுக்களிலும் திருக்குறளுடைய அந்த திருவள்ளுவருடைய விஷயங்களை சொல்லி ஆரம்பிப்பதும், எல்லாருக்கும் அவர் சொல்லக்கூடிய அந்த பொங்கல் வாழ்த்தையும் மக்கள் இன்னைக்கு பெரிதா வரவேற்கிறாங்க, பெருசா பாராட்டுறாங்க. முதலமைச்சர் பெரிய பயத்துல இருக்காரு இன்னைக்கு. எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சி பார்த்து ஒரு பயத்திலே தான் இருப்பாரு. நாளை பிரதமர் வராரு, இன்னும் பயம் அதிகரித்து கொண்டே போகுது. போன முறை பிரதமர் வரக்கூடிய சூழ்நிலையில தமிழக மக்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து மோடி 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 என்று கத்தியவுடன் முதலமைச்சருக்கு ஒரு மாதிரி அந்த மேடையிலே ஒரு மாதிரி ஆயிட்டாரு. ஆஹா, என்னடா இது, நாம இருக்கிற மேடையிலேயே டெல்லியில இருந்து வந்த மாண்புக்குரியவரை மக்கள் இப்படி ஆரத்தழுவி வரவேற்கிறாங்களே, நம்ம நிலைமை என்ன ஆகும் தெரியலையே, போற போக்க பார்த்தா ஒண்ணுமில்லாம போயிருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தாரு. அதனால இப்ப என்ன பண்றாங்க, இப்ப ஆலோசனையே என்னன்னா, திமுக பாய்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, எப்பா எல்லாம் இங்க வாங்க, நாளைக்கு அவர் வராரு, எப்படியும் கூட்டம் வரும், எப்படியும் அவரை வந்து எல்லாரும் ஆராதித்து வரவேற்பாங்க, எனக்கும் நீங்க வரவேற்றே ஆகணும். கியாரே செட்டிங்கான்றது போல இன்னைக்கு திமுக காரங்க செட்டிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் பா 200 ரூபா இல்ல, ஏன் உங்களை 200 ரூபா 200 குறை சொல்லல, 100 ரூபா எக்ஸ்ட்ரா, இனிமேல் நீங்க எல்லாம் 300 ரூபா ஓபீஸ், தயவு செய்து வாங்க, டிக்கெட்டு தரேன், எத்தையாவது உட்காந்து எப்படி அவங்க பையன் படத்தை ஓடாத படத்துக்கு டிக்கெட் கொடுத்து ஓட்டினாங்களோ, இன்னைக்கு அவரை ஜே போடுவதற்காகவே பணம் கொடுத்து இன்னைக்கு கூட்டத்தை சேர்க்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு திமுக இருக்கு. பாவம். இதுல சோகம் என்னன்னா, இந்த சினிமால வரும் பாத்தீங்களா, இதுல முகேஷ் என்னால காப்பாற்ற முடியல அப்படின்றது போல, இதுல சோகம் என்னன்னா, இவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க. ஆளுங்கட்சியா இருக்கும் போதே வண்டியில ஆள் பிடிக்கிற வேலை பாக்குறாங்க. இன்னும் இவங்க இந்த ஆளுங்கட்சியோடைய அந்த விஷயத்தை விட்டு போகும்போது இவங்க நிலைமை இன்னும் பரிதாபமா இருக்கும். அதை நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு. இருந்தாலும் இந்த கெட்டதெல்லாம் விட்டுருங்க. நாளை நமது பிரதமர் வராரு, அவரை தமிழக மக்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்பதோடு இன்னைக்கு நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களையும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. முதல் விஷயம், நம்ம திமுகவை பத்தி பேசாம ஒரு வீடியோவை நாங்க போட்டோம்னா மக்களே யோசிக்கக்கூடிய நிலைமை வரும். இவ்வளவு பண்றானே அவனை பத்தி பேசாம வீடியோ போடுறீங்களே அப்படி நம்ம மேல கோவப்படுவாங்க. முதல் விஷயம், கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி அவர் இல்ல, நம்ம முன்னாள் முதலமைச்சர் அவர் இல்லைங்க, நம்ம திமுகவை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதின்றவர். அவர் மகன் வீட்டுல ஒரு இவங்க சொல்லக்கூடிய கூற்று என்ன சொல்லுவாங்க, அங்க தாழ்த்தப்பட்டவர்கள் கூடயே நிற்போம். அப்படி ஒரு சகோதரி இவங்க வீட்டுல வேலை பார்த்துருக்கிறாங்க. அவங்க வயசு வெறும் 18. மருத்துவ படிப்புகளுக்காக சரி கொஞ்சம் பணம் சேர்க்கலாமே, கஷ்டப்படுறவங்க சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. இவங்க வேலை கொடுத்தாங்க. டக்குன்னு நீங்க திமுக நல்லவங்க நினைச்சிடாதீங்க. வேலை கொடுக்கும் போது எம்மா உனக்கு 16,000 சம்பளம், வந்து வேலை பாருமான்னு சொல்லி தான் வேலைக்கு சேர்த்துருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க மாசம் மாசம் தர அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா 5,000 கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அமைச்சர் வீடாச்சே, நம்ம குறை சொன்னா இவங்க சும்மாவே நம்மள வந்து அடிப்பாங்க. பிரியாணி கடையில போய் சாப்பிட்டுட்டு பணம் கட்டதான் அடிப்பாங்க. இதுல நம்ம எதனா பேசி நம்மள ஏதாவது பண்ணிட்ட போறாங்களோ அந்த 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 மாணவியும் பயந்து அந்த இடத்துல வேலையானது செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. இப்போ லேட்டஸ்டா அவங்க மருமகன் வீட்டுல, அந்த எம்எல்ஏவோட மருமகன் வீட்டுல அந்த லேடிக்கு அநீதியானது இழைக்கப்பட்டிருக்குது. இவங்க சிகரெட் பிடிக்கிறதே தப்பு, சிகரெட்டை பிடிச்சி அந்த லேடியோட கையிலெல்லாம் வச்சு அவ்வளவு துன்புறுத்தி இருக்கிறாங்க ஒரு மகளிரை. இவங்க மகளிருக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க, அப்படியே சமூக நீதி பேசக்கூடியவங்க, அப்படியே சுயமரியாதை பேசக்கூடியவங்க, ஆண்களுக்கு பெண்களுக்கு சம உரிமை பேசின இந்த ஈன கூட்டம் இன்னைக்கு ஒரு பெண்ணை, அதுவும் ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரிய இப்படி துன்புறுத்தி இருக்கிறாங்க. இது எவ்வளவு ஒரு வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். நாட்டுல மக்களுக்கு இவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதற்கே நாங்க மைக்கை பிடிச்சி கத்திட்டு இருக்கோம்.
வீட்டுல வேலை செய்ய வரவங்களுக்கும் பிரச்சனைனா யார்கிட்ட போய் முறையிடுவாங்க அவங்க? இன்னைக்கு அது சம்பந்தமா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் Annamalai யார் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இதற்கு இந்த காவல்துறையானது தகுந்த விசாரணை நடத்தணும். சும்மா ஏனா தானோ ஒரு எம்எல்ஏ வீட்டுல பிரச்சனை வந்தா விட்டுருவீங்களா நீங்க? இதே பிரச்சனையை வேற ஒருத்தர் செஞ்சா சும்மா விட்டுருவாங்களா? இப்ப பெண்களுக்கும் பிரச்சனை தான், இதை யார்கிட்ட போய் முறையிடுறது? ஆக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது ஒன்றே ஒன்றுதான், இதை என்னன்றதை பார்த்தே ஆகணும், அவர்களுக்கான தண்டனையை பெற்று தந்தே ஆகணும். சம்பந்தப்பட்ட நபர் யாரோ அவர்களுக்கு தண்டனையானது பெற்று தந்தே ஆகணும். இதை பெறாமல் சும்மா எம்எல்ஏ வீட்டில் நடந்துச்சு அப்படியே பூசி முழுகக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இவ்வளவு காட்டமா சொல்றோம். அவருக்கு நீங்க வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே அவருக்கான நடவடிக்கை நீங்க எடுத்தே ஆகணும். இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. இதை மக்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த பெண்ணுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு பாஜக முன்னின்று வேலை செய்யும், அதை வலியுறுத்தி போராடும். சரிங்களா? ரெண்டாவது, இன்னைக்கு வந்து பொங்கல் நிகழ்ச்சின்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு எல்லா இடங்களும் நடக்கக்கூடிய விஷயம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு நம்மளுடைய பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்தை நிலைநாட்ட செய்த பிரதமருக்கு இந்த ஆண்டு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து, பிரதமர் வந்து நம்மளோட உரிமைகள் எல்லாம் நமக்கு பெற்றுத்தராரு. நாங்க இங்க ஆளுங்கட்சி இல்லைங்க, இருந்தாலும் உங்களுடைய விஷயங்கள் உங்களுடைய பாரம்பரியங்கள் எல்லாம் மீட்டெடுத்து அதற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அரசாக மத்திய அரசு மாண்புமிகு மோடி தலைமையிலான அரசு செயல்படுது. ஆனா இவங்க அந்த மீட்டு தந்த உரிமையிலையும் இவங்க உள்ள பூந்து வேலை பார்க்கறாங்கன்னு யார் நினைச்சா? அங்க ரெண்டு மந்திரிகள் போறாங்க, udhayanithi போறாரு, தங்க காசு தராரு, மோதிரம் தராரு, சிறப்பு. அந்த ஜல்லிக்கட்டு வீரர்களை மதிக்கக்கூடியது சிறப்பு. மாடுபிடி வீரர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு வந்து ஜல்லிக்கட்டுல பங்கேற்றாங்க. அதை பார்க்கும்பொழுது கண்கொள்ளா காட்சி. இப்படி போயிட்டே இருக்கு. முடியும் போதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு விஷயம் முடியுது. நான் அப்பவே நினைச்சேன், என்னடா திமுக காரங்களாம் உட்கார வச்சு நல்லபடியா பேசுறாங்களே, சரி இல்லையே, இவங்க அப்படிப்பட்ட ஆளுங்க இல்லையேன்னு. அது முடியும் போது என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, உண்மையாலே ஒருத்தர் 17 காளைகளை பிடித்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் ஓப்பனாவே சொல்றாரு, நான் பிடிச்ச வீடியோவை நீங்க ஃபுட்டேஜ் கூட பாருங்க அப்படின்னு அவர் சவால் விடுறாரு. போன ஆண்டு அவர் தான் முதல் பரிசு. போன ஆண்டு ஒருத்தர் முதல்ல வந்தாருன்றதுனால இந்த ஆண்டு அவர் மீண்டும் முதல்ல வரக்கூடாது எதுவும் விதிவிலக்கு இல்லையே. திமுக என்ன காழ்ப்புணர்ச்சி? அமைச்சர் மூர்த்திக்கு என்ன பிரச்சனை? இதனால ஜல்லிக்கட்டு வீரர்களிடையே நடக்கக்கூடிய விஷயம் அது. அது ஒரு வீர விளையாட்டு. அதுல வெற்றி பெறுவர்கள் கூப்பிட்டு நீங்க கொடுக்க வேண்டிய பரிசு கொடுத்து அனுப்பாம அதுல என்ன அரசியல் உங்களுக்கு? மக்கள் கிட்ட அரசியல் பண்றீங்க. தினந்தோறும் என்னத்தையாவது ஒரு பொய் அறிக்கையை விட்டு திரியுறீங்க. முரசொலியில விட வேண்டிய அறிக்கையில இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அறிக்கை விடுது. முரசொலி பத்திரிகை எது, தமிழ்நாடு அரசு பத்திரிகை எது நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையா திமுக இன்னைக்கு மாத்திருச்சு. மூர்த்திக்கு என்ன பிரச்சனை? அமைச்சர் மூர்த்தி அண்ணனுக்கு என்ன பிரச்சனை? ஒருத்தர் வெற்றி பெறாரு, உங்க ஆளுன்றதுக்காக இன்னொருத்தர் நீங்க வெற்றி பெற வைப்பீங்களா? என்ன கதை இது? அவர் ஓப்பனாவே சொல்றாரு, மூர்த்தி அண்ணன் செய்த சரிதான் நான் வெற்றி வாய்ப்பை இழந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஜல்லிக்கட்டு வீரர்களை ஏன் நீங்க வந்து இப்படி மனசை நோகடிக்கிறீங்க?
அவர் என்ன சொல்றாரு இப்போ ஓப்பனாவே, எனக்கு முதல் பரிசு என்ன தெரியுமோ அது வேண்டாங்க, முதல் நான் தான் ஜெயிச்சேன்னு அறிவிக்க சொல்லுங்க. மூர்த்தி அவர் ஆளுக்கே காரை கொடுக்க சொல்லுங்க, எனக்கு கார் வேண்டாங்க, ஆனால் முதல்ல வந்த நான் எப்படி ரெண்டாவது பரிசு வாங்க முடியும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நியாயம் தானே? அதே போல ஜல்லிக்கட்டுக்கு இவ்வளவு பேசுறாங்க, ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அரங்கு ஒண்ணு ரெடி பண்றாங்க. அது ஒரு பக்கம் பாராட்டக்கூடிய விஷயமா இருந்தாலும் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு ஊர்களிலும் ஜல்லிக்கட்டு நடத்துவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அங்கங்க இருக்கக்கூடிய மாடுகளை கொண்டு வருவாங்க, அங்கங்க இருக்கிற வீரர்கள் அங்கங்க அவரவர் ஊர்ல அவரவர் மண்ணுல சிறப்பாக கொண்டாடுவதில் தான் ஒரு மகிழ்ச்சி. நீங்களே சொல்லுங்க, நான் ஒரு நிகழ்ச்சி பண்றேன், என் ஊர்ல பண்றதாங்க சந்தோஷம் எனக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க ஒரு பில்டிங்கை கட்டி வச்சு வா வா வான்னா எப்படி அது? அந்த மாடெல்லாம் கொண்டு வரணும், இதெல்லாம் செலவை யாரு பாக்குறது? எப்படி மகளிருக்கு 1000 ரூபாய் தருவோம் 1000 ரூபாய் தருவேன்னு சொல்லி ஆட்சியோடைய முடிய நேரத்துல கொடுக்குறீங்களோ, ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடியவர்களுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்க. மாடை பராமரிப்பதற்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை தருவேன் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில கொடுத்துருந்தீங்க. அது என்னாச்சு? அதையும் நிறைவேற்றல. அங்க ஜல்லிக்கட்டுல வரக்கூடிய வீரர்களையும் நீங்க புண்படுத்துறீங்க. சம்பந்தமே இல்லாம நாங்க கேட்காத ஒரு மண்டபத்தை கட்டுறீங்க. அது எதுக்காக? அக்கறையா? ஐயோ ஜல்லிக்கட்டு வீரர்கள்லாம் வந்து ஃப்ரீயா பார்ட்டிசிபேட் பண்ணும், அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து ஃப்ரீயா உட்காந்து பார்க்கணுன்றதுக்காக பண்றீங்களா? கிடையாது. உங்க அப்பா பேரை வைக்கணும், கலைஞர் ஜல்லிக்கட்டு அரங்கம். இதெல்லாம் என்னங்க வேலை? ஏற்கனவே அந்த கலைஞர் கலைஞர் நீங்க வைக்கிற எதுவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா போல, எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆகுது. நீங்க நடத்தி வைக்க மாட்டீங்க. மீண்டும் மீண்டும் உங்க அப்பா பேரை சூட்டுவதற்காக ஒரு திட்டமா? மக்கள் வரி பணமா? அதுக்கு என்ன போக்குல இந்த அரசாங்கம் நடக்குதுன்னு மக்கள் பெரும் குழப்பத்துல இருக்காங்க. அதை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னுங்க, ஜல்லிக்கட்டு எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் ஒரு மரியாதை கொடுக்குறீங்க. ஒரு வலுத்தூக்கும் போட்டியில ஜெயிச்சாங்களா அவங்களை ஐசிஎஃப்ல வேலை கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு வரையறை இருக்கு. எல்லா ஒரு போட்டிகளிலும் பங்கேற்று எல்லா போட்டிகளிலும் சாதிக்கக்கூடியவர்களுக்கு அரசாங்க வேலையானது வழங்கப்படுது. நான் இந்த காணொலி வாயிலாக தெரிந்து கொள்வது கேட்டுக்கொள்வது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சொல்லிக் கொள்வது என்னன்னா, அவர்களுக்கு நீங்கள் அரசு வேலை தரணும். அட்லீஸ்ட் அந்த 1 2 சூஸ் பண்றீங்கல்ல, முதல் பரிசு ரெண்டாவது பரிசுன்னு சொல்லி அந்த இருவருக்கு ஒரு 10 இடத்துல ஜல்லிக்கட்டு நடக்குதா ஒரு வருஷத்துக்கு, அந்த 10 இடத்துல 20 பேர் செலக்ட் ஆவாங்க. அந்த 20 பேருக்கு நீங்கள் அரசாங்க வேலையை தரணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப அவசியம். அவர்களும் வீரர்கள் தான், அதுவும் ஒரு பாரம்பரிய விளையாட்டு தான். அவர்களையும் நாம் அங்கீகரிக்கக்கூடிய விதமாக இந்த திமுக அரசு செய்து தரணும் அப்படின்றத வலியுறுத்தி கேட்டு, இன்னொன்னு, நம்ம admk அமைச்சர்கள் எல்லாம் இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கினாங்க. என்னன்னு, ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா போதும், இலவங்காத்த கிளின்றது, அவங்கெல்லாம் ஒரு ஆளான்றது, இது போன்ற ஒரு பேச்சுக்களை எல்லாம் அவர்கள் தவிர்க்க வேணும். எல்லாம் 10 முறை அமைச்சர்ன்றீங்க, பெரிய அரசியல் அனுபவம்ன்றீங்க, உங்களால முடியாததை இன்னைக்கு ஒருத்தர் செய்யறான்ற காழ்ப்புணர்ச்சியா? நான் கேட்கிறேன், இன்னைக்கு எதிர்கட்சியா நாங்க செயல்படுறோம், அந்த காழ்ப்புணர்ச்சியா?
ஏங்க, உங்களால வேலை செய்ய முடிஞ்சா வேலை செய்யுங்க. மக்களுக்கு பணியாற்றுவதை விட்டுவிட்டு மைக்கு கிடைச்ச உடனே அவரையும் இவரையும் குறை சொல்வது என்பது அரசியல் இல்லை. எங்கள் மாநில தலைவரை நீங்க குறை சொல்றீங்க, சும்மா போக சொல்றீங்களா எங்களை? அது தவறான விஷயம். மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான திட்டத்தை அதிமுக என்ன செஞ்சது? அதை பத்தி சொல்றதுக்கு ஏதாவது திராணி இருக்கா? சும்மா மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுறது. நாங்க உங்க உட்கட்சி அரசியலை தலையிடுறதுக்கு விரும்பல. ஆனால் நீங்க எங்களை கண்டினியூஸா சொல்லிட்டே இருந்தீங்கன்னா என் தலைவரை பார்த்து இலவங்காத்த கிளின்றது உங்களை கேட்டாங்களா? நீங்க இனிமே ஆளுங்கட்சியா வந்துருவீங்களா இந்த தமிழ்நாட்டுல? எவ்வளவு துரோகத்தால் வந்தவங்க நீங்க. இதெல்லாம் தமிழக மக்கள் பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நாங்க அரசியல் நாகரிகத்தோடு இன்னைக்கு அரசியல் நடத்திட்டு இருக்கோம். எங்க மாநில தலைவர் அரசியல் விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி மக்கள் பிரச்சனையை பார்த்து போயிட்டு இருக்காரு. அதனால சும்மா எங்க மாநில தலைவரை நோன்றது, அவர் என்ன பண்ணாருன்னு கேட்கறது, பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்கறது, இதையெல்லாம் கைவிடணும். நாங்க என்னென்னலாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி பட்டியலிட தயாரா இருக்கோம். அதிமுக தயாரா இருக்கா? அதிமுகவுடைய ஊழல் பட்டியலை வெளியிடலாமா? எல்லா மந்திரிகள் மேல ஊழல் பட்டியலை வெளியிடலாமா? அப்ப நீங்களாம் எங்க போவீங்க? அதனால இது போன்ற பேச்சு எல்லாம் அதிமுக அமைச்சர்கள் அண்ணன்மார்கள் தவிர்க்கணும். அது தவறான விஷயம். எங்கள் மாநில தலைவரை தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு சொல்வதற்கான போக்கு என்ன? ஆவணா ஒரு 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 இஸ்லாமிய சகோதரர்களை சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு தவறான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்றீங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் பூரா ஆட்களுமே இன்னைக்கு பாரதிய ஜனதா பட்சம் வராங்க, எங்க வசம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு இயக்கம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி, அது தெரியப்பட தொடங்கிடுச்சு. இன்னைக்கு பிரதமர் சிறுபான்மை மக்களுக்கு என்னென்னலாம் செய்யறாரு அப்படின்றதுக்கான பட்டியலை வெளியிட நான் தயார். அதனால இது போன்ற ஒரு ஃபேக்கான நரேட்டிவை செட் பண்ணி மீண்டும் மீண்டும் தமிழக மக்கள் மனசுல ஒரு விஷயங்களை நீங்க உண்டாக்க முடியாது. நான் ஏன் இவ்வளவு திரும்பவும் சொல்றேன்னா, தலைவர்களை தனிப்பட்ட கொச்சைப்படுத்தி பேசுவதை நிப்பாட்டி கொள்ளுங்க. அது ரொம்ப தவறு. அதை நீங்கள் செய்யக்கூடாது என்பதை நான் மிகுந்த வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நம்ம புதிய கல்விக் கொள்கை. புதிய கல்விக் கொள்கையானது மத்திய அரசு ஒரு கல்வி துறையில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அந்த புதிய கல்விக் கொள்கையில ஏகப்பட்ட சாராம்சங்கள் அமைந்திருக்கு. ஆனா அதை பத்தி நாங்க விளக்கக்கூடிய சூழ்நிலையில டக்குனு யார் வருவா? அப்கோர்ஸ் திரும்பி அதே கும்பல் தான், திமுக கும்பல் உள்ள வந்துருச்சு. உள்ள வந்து என்ன சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்க, நாங்கெல்லாம் அந்த காலத்திலேயே, நாங்கெல்லாம் அப்பவே வேற மாதிரி. நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், பழைய புராணத்தை பேசுறது, நாங்கெல்லாம் அந்த காலத்திலே அப்படி. இப்ப என்ன பண்ணீங்க? இப்ப என்ன பண்ணீங்க? புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்தது யாரு? நீங்க. இன்னைக்கு அதுக்கு பயப்படுறீங்க? ஏங்க, அதான் கெட்ட திட்டம் தானே, ஏன் பயப்படுறீங்க நீங்க? மக்கள் கிட்ட பாஜகவுக்கு வரவேற்பு கிடைக்குது, பாஜக சொல்லக்கூடிய திட்டங்களுக்கு வரவேற்பு கிடைக்குது, நியாயத்தை பேசுறோம், உண்மையை பேசுறோம், மக்கள் எங்க பின்னாடி வராங்க. உடனே பயந்துகிட்டு ஒரு அறிக்கை, விறுவிறுவிறுன்னு ஒரு அறிக்கை, தப்பு தப்பா டேட்டா.
சம்பந்தமே இல்லாத, அதாவது பெரியார் பிறந்தது சனிக்கிழமை, என்னென்னமோ பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு வந்தாரு, அப்பவே நாங்க வந்து இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம், நாங்க பண்ணாத வேலையே இல்லை. ஏன் ஏன் இவ்வளவு பதட்டம்? இந்த பதட்டத்தெல்லாம் கைவிடுங்க, யாரும் பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. நீங்க என்னதான் வந்து கூவி கூவி அறிக்கை விட்டாலும் பாஜக செய்த சாதனையை நீங்கள் மறைக்கவே முடியாது. நீங்க பண்ண அந்த கோல்மாலையே உங்களால மறைக்க முடியல அப்படின்னும் போது நல்ல விஷயங்களும் உங்களால மறைக்க முடியாது. மக்கள் உங்களை, உங்கள் சின்னத்தையும் உங்க எண்ணத்தையும் உங்களையும் மறந்து மறைத்து உங்களை எல்லாம் ஓட விடுவோம். அந்த காலம்தான் நம்ம ஏப்ரல் மாசம் மே மாசம் வருமே தவிர, நீங்க என்ன ஸ்டண்ட் ஃபாலோ பண்ணாலும் திமுக காரங்களே அது நடக்காது, நடக்காது, நடக்காது. திராவிட கட்சிகளுக்கு ஒரே விஷயம்தான். இன்றைக்கு திராவிட கட்சிக்கு சிம்ம சொப்பனமா திருடக்கூடியது எங்கள் அண்ணன் புரட்சி இளைஞர் Annamalai. அதனால வைத்தெரிச்சல்ல நீங்க ரெண்டு பேரும் எதிர்கட்சின்றதை மறந்து கூட்டணி போட்டு பண்ணக்கூடிய வேலையெல்லாம் நிப்பாட்டுங்க. ஆக்கப்பூர்வமா மக்களுக்கு ஏதாவது வேலை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சில பலனை கொடுக்கும் என்று தெரிவித்து, தமிழக மக்கள் பாஜக பக்கம், அது தேர்தலில் தெரியும். மக்கள் நல்லா உஷாரா தெளிவா தீர்க்கமா முடிவெடுப்பாங்க. உங்களுக்கெல்லாம் அது சாவு மணி அடிக்கும், அடித்தே தீரும். நன்றி, வணக்கம்.